andhagan அப்படின்ற ஒரு படம் வந்திருக்கு சார். பிரசாந்த் அவர்களோடது. அவர்கள் ரொம்ப நாள் கழிச்சு இப்படி ஒரு படத்தை வந்து அவர் ரிலீஸ்.
சினிமாவே உளுந்து நாசமாக போயிட்டு இருக்குது. இப்போ கம்பேக் எங்கம்மா? முதல்ல சினிமாவை கம்பேக் பண்ணுங்க, அப்புறம் பார்க்கலாம் இவங்கெல்லாம் கம்பேக் ஆகுறது. இருக்கிற நடிகனை வீட்டுக்கு போயிட்டான்.
சார் இப்படி சொன்னா அப்ப சினிமாவோட இது என்ன சார் அப்ப சொல்லுவாங்க?
சினிமா முடிஞ்சு போச்சு, யாரும் தேட்டருக்கு முடிஞ்சு போச்சு.
முடிஞ்சு போச்சுன்னா?
அது நீங்கள் இன்னும் நீங்கள் மாடர்ன் வேர்ல்டுக்கு வரல.
nayanthara அவங்க வந்து லேடி சூப்பர் ஸ்டார்ன்னு சொல்றதே நான் வந்து எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. அவமானமா ஃபீல் பண்றன்ற அளவுக்கு ரொம்ப ஃபீல் பண்ணி இப்ப ஒரு இது சொல்லியிருக்காங்க சார்.
அந்த அன்னைக்கு சொன்ன அன்னைக்கே வேணான்னு சொல்லியிருக்கணும். அங்கே இவ்வளோ நாள் கேட்டுவிட்டு இப்போ வந்து சொன்னேன் என்ன அர்த்தம்? ஏதோ பயந்துருக்காங்க இந்த லேடி சூப்பர் ஸ்டார்னா. ஏன்னா இன்னைக்கு சூப்பர் ஸ்டார் சொன்னால் அவரையே காணும், அப்புறம் ஆம்பளை சூப்பர் ஸ்டாரையே காணும், அப்புறம் இன்னொரு லேடி சூப்பர் ஸ்டார் என்ன?
அந்த படத்துல தான் சார் நடிக்கிறாங்க. சார் வேட்டையன் படத்துல தான் சார் நடிக்கிறாங்க.
வேட்டையன் படத்தில் யார் ஹீரோ?
அவர் தான் சார்.
யார், ரஜினிகாந்தா?
ஆமா சார்.
அவர் இன்னும் படத்தில் நடிச்சிட்டு இருக்காரு அவரு. நான் ஏதோ இந்த பணக்கார வீட்டு கல்யாணத்துக்கு போகிறதோட நிறுத்திக்கிட்டாருன்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். இன்னும் சினிமாலாம் நடிச்சுக்கிட்டு இருக்காரு அவரு.
சார் எனக்கு புரியல சார். அவரு வந்து சூப்பர் ஸ்டார்ன்ற பட்டம் இது இன்னும் அவரை தாண்டி இன்னும் வேற யாருக்கும் வந்து அது கொடுக்கப்படலையே சார். அந்த
பாகவதர் கூட கொடுத்தாங்கம்மா. ஆனால் இன்னைக்கு வந்து சூப்பர் ஸ்டார்னு சொன்னாக்கா மெகா ஸ்டார், சுப்ரீம் ஸ்டார் என்னென்னவோ பேர் வச்சுக்கிட்டாங்க. எல்லாம் எங்கே போனாங்க?
பவர் ஸ்டார் கூட இருக்காரு சார்.
ஏழை பவர் ஸ்டார் அது அவர் தான் பிரமாதம். இன்னைக்கு இருக்கிறது அவர்.
மனுஷன் படைச்சதுலே உருப்படியான ரெண்டே விஷயம், ஒண்ணுன்னா இன்னொன்னு.
சார் படங்களும் இல்ல, படங்களை பத்திய பெரிய விமர்சனங்களும் இல்ல. இது நீங்க சொன்ன மாதிரி இன்னும் கொஞ்ச நாள்ல படமே இருக்காதுன்னா அப்ப எப்படி சார் என்டர்டெயின்மெண்ட் இண்டஸ்ட்ரின்றது இந்த சினிமா இண்டஸ்ட்ரி தானே சார்?
என்டர்டெயின்மெண்ட் வேற மாதிரி போயிடுதும்மா. கம்ப்யூட்டர் என்ன பண்ணுதுன்னா அவனுக்கு செக்ஸ் வச்சுக்கணும்னு ஆசை வருது. அது கேட்குது ஒன்று, சரி என்ன மாதிரி பெண் வேணும் அப்படின்னு.
ம்.
கண் எப்படி இருக்கணுங்குது, மூக்கு 10 வகையான மூக்கை காட்டுது, இந்த மூக்குங்கிறான். ஒவ்வொரு உறுப்பாக காட்டி இந்த உறுப்பு இந்த உறுப்பு இந்த உறுப்புன்னு எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து ஒரு உருவத்தை காட்டுது. இதானே நீ நினச்ச பொண்ணு அப்படின்னு. ஆமாம் அப்படி அவனுக்கு அந்த செக்ஸ் ஃபீலிங் அவனுக்கு உருவா. அது இன்னைக்கு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் சொல்கிறத அன்னைக்கு அவன் சொல்கிறான், 50 வருஷத்துக்கு முன்னாடி சொல்கிறான் அந்த லோகான்சராக. அந்த ஃபீலிங் அவனுக்கு வருது. அது முடிச்ச உடனே ஓகே I am satisfied அந்த உருவம் போயிடுது. எதிர்காலத்தில் செக்ஸ் அப்படி தான் இருக்குங்கிறான். 70 50 வருஷத்துக்கு முன்னாடி இதெல்லாம் காட்டிட்டாங்கம்மா. இன்னைக்கு சோஃபியா வந்ததுக்கு அப்புறம் எனக்கு அந்த நிஜமாக நடக்கும் போட்டிருக்குன்னு பயமாக இருக்குது. அதுக்குள்ள நான் செத்து போயிடுவேன்.
சார்
இருக்கக்கூடாது, இந்த கொடுமையெல்லாம் பார்க்குற அளவுக்கு நம்ம இருக்கக்கூடாதுன்னு தான் மனித இனம் அழியிறத பார்க்க முடியும்.
என்ன சார் உயிரினம் வரும்?
அது தெரியாது. ரோபோட்டுகள்லாம் வந்து குழந்தையெல்லாம் பெற்றுட்டு போச்சுன்னா அந்த ரோபோட்டு என்ன வந்தாங்க.
bbtcinema நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளோட காந்தராஜ் சார் தான் இருக்காரு. அவர்கிட்ட நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். நிகழ்ச்சிக்கு போகலாம். சார் வணக்கம் சார், எப்படி சார் இருக்கீங்க? ஓகே. andhagan அப்படின்ற ஒரு படம் வந்திருக்கு சார். பிரசாந்த் அவர்களோடது. அவர்கள் ரொம்ப நாள் கழிச்சு இப்படி ஒரு படத்தை வந்து அவர் ரிலீஸ், அந்த மாதிரியான ஒரு படத்தை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காரு. இன்னைக்கு வந்து இந்த படம் ரிலீஸ் ஆயிருக்கு ஆக்சுவலி. ஸோ இது ஒரு ஒரு திருப்பி வந்து ஒரு கம்பேக் கொடுக்குற மாதிரி தான் சார் அவருக்கு வந்து ஒரு ஒரு சினிமா இண்டஸ்ட்ரியில். Because அவருக்குன்னு ஒரு தனி ஃபேன் பேஸ் அந்த காலத்தில் எல்லாருமே இருந்திருக்காங்களா. அவருக்கும் சரி அவங்க அப்பாவுக்கும் சரி தனி ஒரு ஃபேன் பேஸ் இருந்திருக்காங்க. அவர் எவ்வளோ வந்து கஷ்டத்துலேயே போராடி தான் சார் வந்திருக்காரு. But because of this personal life இந்த மாதிரி ஆச்சுன்னு வேற சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரியான ஒரு கம்பேக் திருப்பியும் அவர் கோட் படத்தில் வர விஜய் அவர்களோட வந்து ஒரு ஒரு சீன், ஐ மீன் ஒரு முக்கியமான ஒரு கதாபாத்திரத்தில் நடிக்க போகிறதாலும் பேச்சு போகிறது சார். உங்களுக்கு வந்து அவரை பற்றின
சினிமாவே உளுந்து நாசமாக போயிட்டு இருக்குது. இப்போ கம்பேக் எங்கம்மா இருக்குது? முதல்ல சினிமாவை கம்பேக் பண்ணுங்க, அப்புறம் பார்க்கலாம் இவங்கெல்லாம் கம்பேக் ஆகுறது. இருக்கிற நடிகனே வீட்டுக்கு போயிட்டான். அமிதாப் பச்சனே தமிழ் படத்தில் நடிக்க வந்துட்டார். பேன் இண்டியாங்கிறது ஏன் என்னத்துக்கு எடுக்கிறாங்க? யாரும் தனித்தனியாக மொழியில் படங்களை எடுத்தால் பார்க்கறதுக்கு ஆள் இல்லை. ஒரு மொழியில் படத்தை எடுத்தால் டப்பிங் பண்ணி எல்லா மொழியிலையும் வெளியிட்டுக்கிட்டு இருக்காங்க. தியேட்டர்ஸ் எங்கே இருக்குது? பாம்பேயில் மராத்தா மந்திர் அலங்காருங்கிற தியேட்டர்லாம் வந்து டூரிஸ்ட் ஸ்பாட்டாக இருந்தது. இன்றைக்கி அந்த தியேட்டருங்கெல்லாம் காணுமே, எங்கே போச்சுன்னு தெரியலையே. அண்ணா சாலையில் வந்து அண்ணா சாலையில் ஆரம்பித்து இப்போ பாண்டி பஜார் வரலும் கண்டினியூஸாக ஒரு 40 25 தியேட்டருக்கு மேலே இருந்தது. ஒரு தியேட்டரை காணுமே. தேவி தியேட்டரு ஃபார் சேல், அதுதான் இன்றைக்கி இருக்கிற பெரிய தியேட்டர். சத்தியம் தியேட்டர் இருக்குது, கேசினோ இருக்குது, வேறு எந்த தியேட்டர் இருக்குது? எல்லாம் மாலில் இருக்கிற தியேட்டர்ஸ் எல்லாம் மூடிக்கிட்டு வர்றாங்க. தியேட்டர்ஸே காணுமே. எல்லாம் சினிமா விழுந்துக்கிட்டு இருக்கும்போது கம்பேக் வந்து வரதுல அர்த்தம் கெட்டத்தனமாக இருக்குது. சினிமாவே கான் ஃபார் எவருங்கிற மாதிரி இருக்கும்போது கம்பேக்கு இருக்குது.
இது ஒரு ஒரு சர்க்கிள் தானே சார். மேலே இருக்கிறது கீழே வருது கீழே. ஸோ அந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் பார்க்கப்படுது இல்லை சார்.
டெக்னாலஜி மாறி போச்சுமா. தெருக்கூத்து போனது போனது தான். நாடகங்கள் இன்றைக்கி ஏதாவது ஒரு நாடக கம்பெனி இருக்காப்போ? RS Manoharan நாடகம், TK Shanmugam நாடகம், SV Sekar நாடக கம்பெனி, கிரேசி மோகன் நாடக கம்பெனி, என்ன எவ்வளோ நாடக கம்பெனி இருந்தது, ஜோ நாடக கம்பெனி.
எஸ் we Sekar அவரது பண்ணிட்டு இருக்காரு சார் இன்னும்.
இன்னைக்கு எங்கே இருக்குது நாடகம்? போயிடுச்சே.
ஆமாம், அந்த அளவுக்கு
கர்நாடக மியூசிக் எங்கம்மா இருக்குது? சங்கீத சீசன் போன ஜனவரியில், போன டிசம்பரில் யாருக்காவது தெரிஞ்சதா நடந்தது?
தெரிஞ்சதே சார், வெளில தெரிஞ்சதே சார்.
உங்களை மாதிரி ரொம்ப நுணுக்கமாக பார்த்தவங்க சங்கீத சீசன்னா மெட்ராஸை ரொம்ப வலியும் காணுமே. இன்னைக்கு தமிழிசை ஒரு பக்கம் நடக்கும், நாரத கரண சபாவில் ஒரு பக்கம் நடக்கும், மியூசிக் அகாடமி நடக்கும், ராஜா அண்ணாமலை மன்றத்தில் நடக்கும்.
காணுமே. கலைகள்லாம் போயிட்டு இருக்குது, எல்லாம் வீட்டுக்குள்ளார உட்காந்துட்டாங்க.
சார் இப்படி சொன்னா அப்ப சினிமாவோட இது என்ன சார் இப்ப சொல்றது நீங்க?
சினிமா முடிஞ்சு போச்சு, யாரும் தேட்டருக்கு முடிஞ்சு போச்சு.
முடிஞ்சு போச்சுன்னா?
அது நீங்கள் இன்னும் நீங்கள் மாடர்ன் வேர்ல்டுக்கு வரல.
அப்ப இனிமே தியேட்டர்ஸ் இருக்காதுன்னு சொல்ல வரீங்களா?
இப்போ என்னுடைய மாணவர்கள்லாம் நான் அவங்க ரியாக்ஷன் நான் பார்ப்பேன்.
ம்.
ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி அவங்களுக்கு இருந்த அந்த ஆர்வம் இன்றைக்கி வர்ற சினிமா படங்களுக்கு காணுமே. அவங்களுக்கு ஒரு படம் ரிலீஸ் ஆகுது, அன்றைக்கி விஜயோட படம் ரிலீஸ் ஆகுது. காலையில் வந்து என்கிட்ட சொல்கிறாங்க, சார் உங்கள் கிளாஸ் 11 மணிக்கு நான் வரமாட்டேன் சார் அப்படின்னா. என்னடா அப்படின்னு, நாங்கள் டிக்கெட் வாங்கிட்டோம் சார், அந்த படத்துக்கு போகிறோம்னு சொல்லிட்டு போகிறோம்.
<laughs>
காலேஜே போயிடுச்சு.
ஓகே.
அது மாதிரி தான் நான் வந்து ஜெயில இது என்ன படம், அந்த கேப்டன் மில்லர் படம், எனக்கு சேர்த்து டிக்கெட் வாங்கிட்டாரு.
ம். <laughs>
நானும் சேர்ந்து லீவ் போட்டு காலேஜ் சினிமா போயிட்டேன்.
சார்.
அதான் நான் பார்த்த படம், கடைசி படம். தமிழ். அப்போயே எனக்கு தெரிஞ்சிருச்சு பார்க்கறதுக்கு ஆளுங்க இல்லை அப்போவே. அதை அந்த ஆனால் அந்த படத்துக்கு அன்றைக்கி பெரிய கூட்டம்.
ம்.
ஸோ அப்புறம் இப்போ பார்த்தாக்கா சமீபமாக படங்கள் ரிலீஸ் ஆகுது, ரிலீஸ் ஆனது நமக்கு தெரியல. ஏன்னா யாரும் கவலைப்பட, அவன் பாட்டுக்கு வந்து கிளாஸில் உட்காந்துட்டு இருக்கான், செல்ஃபோனை நோண்டிகிட்டு இருக்கான், அதில் படம் பார்த்துட்டு இருக்கிறான், கேம் விளையாடிட்டு இருக்கான்.
ப்ராபப்ளி ஒரு பெரிய ஹீரோ, பெரிய சூப்பர் ஸ்டார் படம் அந்த மாதிரியான படங்களுக்கு தான் எதிர்பார்ப்பு இருக்கா சார்?
அப்படி ஆட்களே இல்லையே. நீங்கள் சூப்பர் ஸ்டார் தூக்கி வச்சிருந்த rajinikanth படம் என்ன ஓடிச்சு கடைசியாக, என்ன சொல்லுங்க பார்க்கலாம். அவங்க பொண்ணு வந்து ஒரு படம் எடுத்து விட்டுச்சு, பெரிய விழாவெல்லாம் நடத்துச்சு.
ம்.
அது என்னாச்சு?
லால் சலாம்.
என்னாச்சு?
அத ஒண்ணு மட்டும் வச்சு நம்ம எப்படி சார் சொல்றது?
சூப்பர் ஸ்டார் படம் வருதுன்னாக்கா ஒரு மாதத்துக்கு முன்னாடி ரோடே டிராஃபிக் ஜாம் ஆச்சுமா.
சார் நீங்க அந்த காலத்தை வச்சு இந்த காலத்தை எப்படி சார்?
அந்த காலம்னு சொல்லிட்டீங்கல்ல, அவ்வளோதான், அந்த காலமாக போயிடுச்சு, முடிஞ்சு போச்சு. சினிமா இல்லை, சினிமா இல்லை, முடிஞ்சிடுச்சு. என்றைக்கு என்டர்டெயின்மெண்ட்டும் வீட்லேயே உட்காந்து பார்த்துட்டு இருக்காங்க.
அப்போ இப்ப வரப்போற காலத்துல இந்த சினிமா, இந்த தியேட்டர்ஸ் அப்படின்ற ஒரு ப்ராசஸ்
ஒர்க் ஃப்ரம் ஹோம் வந்துருச்சுமா. அமெரிக்காவில் இருக்கிற கம்பெனிக்கு இங்கேருந்து ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கான். எங்கேப்பா உன் கம்பெனி எங்கே இருக்குதுன்னா டெக்ஸாஸில் இருக்குது சார். எப்படி இது நைட்டில் எனக்கு அது இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து ஒர்க் ஃப்ரம் ஹோம்
ஓகே. அதெல்லாம் ரொம்ப வருஷமா போயிட்டு இருக்கு சார்.
முடிஞ்சு போச்சு. அமெரிக்கன் கான்சுலேட்டில் வந்து விசா வாங்குறதுக்கு ரோட்டில் நின்னாங்கம்மா, பெரிய ரகலாச்சு.
ம்.
இப்போ விசா வாங்குறதுக்கு வர்றவங்க வந்து அமெரிக்கன் கவர்மெண்ட் வந்து கொஞ்சம் கூட கவனிக்காமல் இருக்குன்னு சொல்லி அப்புறம் வந்து அவங்க பந்தெல்லாம் போட்டு என்னென்ன பண்ணாங்க. இன்றைக்கி போய் பாருங்கள், விசா வாங்குறதுக்கு ஈ காக்கா இல்லை. காரணம் ஒர்க் ஃப்ரம் ஹோம் முடிஞ்சு போச்சு, ட்ராவல் இல்லை. மாறுது மாறுது. ஒர்க் ஃப்ரம் ஹோம் வந்ததுக்கு பிறகு கொரோனா வந்ததனுடைய விளைவு அதுதான். கல்லூரிகள் இனிமேல் தேவைப்படாது, அதாவது அலுவலகங்கள் தேவைப்படாது, வேலைகள் வந்து வேறு மாதிரி போயிட்டுருக்கும். செயற்கை நுண்ணறிவும் மிஷின் லேர்னிங்கு இதெல்லாம் வந்து எதையோ புதுசாக கொண்டு வரப்போகுது. அதெல்லாம் வந்ததுன்னா நம்முடைய எல்லா மொத்த வாழ்க்கையுமே மாறப்போகுது. சோஃபியா மாதிரி ரோபோட்ஸு நிறைய பண்ணி விட்டாங்கன்னா மனிதர்களே இல்லாமல் போகலாம்.
ம்.
இதெல்லாம் நீங்கள் திங்க் பண்ணணும்.
நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு டியூப்லைட் வரும் நம்ம எதிர்பார்க்கல. லாந்தரில் வச்சு எடுத்துக்கிட்டோம். லாந்தரை கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி அகல் விளக்கு இருந்தாங்க, காற்றடிச்சா அணைஞ்சிக்கிட்டு இருந்தது.
ம்.
அதுக்கப்புறம் கண்ணாடி போட்டு மூடலான்னு கண்டுபிடிச்சாங்க. லாந்தரே பெரியது. அதுக்கப்புறம் பெட்ரோமேக்ஸ் வந்தது. பெட்ரோமேக்ஸுக்கு அப்புறம் இந்த எலக்ட்ரிசிட்டி வந்து பல்பு வர ஆரம்பிச்சு. எலக்ட்ரிசிட்டி வந்ததுக்கப்புறம் ஏசி இது ஃபேன் வந்தது காற்று அடிக்கிறதுக்கு. அதுக்கப்புறம் ஏசி வந்தது. எனக்கு எதோ வந்துக்கிட்டு இருக்குது, மாறிக்கிட்டே வருது. உடம்புலேயே வந்து அந்த இதெல்லாம் மாற்றிட்டாங்க. டெம்பரேச்சர் சேஞ்சை தெரியாமல் இருக்கிறதுக்கான ட்ரெஸ்ஸுகள்லாம் வந்துடும். இன்றைக்கி அந்த ட்ரெஸ் எல்லாம் வந்துருச்சு, ஏர்கோல்டு ட்ரெஸ் எல்லாம் வந்துருக்கு. ஸோ மாறிக்கிட்டே வருது. ஸ்பேஸில் போகும்போது சந்திரமண்டலத்துக்கு போகிறதுக்கெல்லாம் ராக்கெட்டு ட்ராவல் வரப்போகுது. அதில் 2001 ஸ்பேஸ் ஓடிசிங்கிற படத்தில் அதை காட்டுவாங்க. சாப்பாடெல்லாம் வரும் வரும் சின்ன சின்ன மாத்திரைகள்.
ம்.
ஏன்னா அங்கே வந்து நீங்கள் ராக்கெட்டில் உட்காந்துட்டு இதில் மைக்ரோவனில் எல்லாம் போட்டு பேசஞ்சு பிரியாணி கிரியாணிலாம் பண்ணிகிட்டு இருக்க முடியாது. பிரியாணினாக்கா பிரியாணின்னு கேப்சூல் இருக்கும், அதை எடுத்து போட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த ஃபீலிங்.
ம்.
மோஷன் வரக்கூடாது. ஏன்னா அங்கே வந்து ராக்கெட்டில் வந்து டாய்லெட் கட்டிக்கிட்டு இருக்க முடியாது. மோஷன் யூரின் வரக்கூடாது. அதுக்கு தகுந்த மாதிரி சிஸ்டத்தை மாற்றுறான். மோஷன் வராத மாதிரி ஃபுட்டு, யூரின் ஃபார்ம் ஆகாத மாதிரி ஃபுட்டு தயார் பண்ணுறான். அவன் சாப்பிட்டுக்கிட்டு இருப்பான்.
ம்.
ஒரு இன்னொரு ரெஸ்டாரண்ட் இவன் கேட்பான், என்ன சாப்பிட்றேன்னு? சிக்கன் அப்படிமா. எனக்கு ஒன்று கொடுறாம்மா, ஒரு மாத்திரை கொடுப்பான் சிக்கன்.
அந்த டேஸ்ட் அதுல இருக்கும், அவ்வளவுதானா?
அந்த சிக்கன் ஃபுல் சிக்கன் சாப்பிட்ட ஃபீலிங் வந்துடும், வயிறு பசி அடங்கிக்கும். ஆனால் மோஷன் ஃபார்ம் ஆகாது. இப்போ எப்படி போயிட்டுருக்காங்கன்னா ஒரு இது கொடுத்துட்றாங்க, மோஷன் போகிறதுக்கு ஒரு கம்மோட் மாதிரி கையில் கொடுத்துட்றாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த ஸ்பேஸ் சூட்டோடு அவங்க கையில் அந்த டப்பாவையும் தூக்கிட்டு போவாங்க. அது மோஷன் வந்ததுன்னா அது போகிறதுக்காக. இப்போ ஃப்யூச்சரில் அது முடியாது, ரெஸ்ட் ரூம் எல்லாம் இருக்க முடியாது.
ம். ம்.
அப்போ இந்த சிஸ்டத்தை மாற்ற வேண்டி வரும். அந்த மாதிரி சிஸ்டம் வரும்போது, அந்த மாதிரி அடிக்கடி போக வரும்போது குடலே இல்லாமல் போகலாம். நமக்கு அடுத்த வர்ற ஜென்ரேஷனு குடலே இல்லாமல் போகலாம்.
சார் அது எப்படி சார் பாசிபிள்?
அப்படிதாம்மா போச்சு. நம்ம நேரடியாக நேராக நிற்க ஆரம்பித்ததுக்கு பிறகு நமக்கு வால் இல்லாமல் போச்சு. வாலோடு தான் நம்ம இருந்தோம். எரெக்ட் பாஸ்டருக்கு வந்தவுடனே வால் தேவைப்படுது.
ம்.
ஆனால் அதுக்கான ஆதாரம் என்னன்னாக்கா காக்சிக்ஸுங்கிற அந்த முதுகெலும்பு வந்து கடைசியாக முடியும் போது வால் மாதிரி அப்படி முடியுது. அது காக்சிக்ஸ். அந்த காக்சிக்ஸ் தான் வாலாக இருந்தது. இன்றைக்கி அது அப்படி நின்று போச்சு, வால் வரல. உபயோகப்படலைன்னா அது போயிடும். அப்பண்டிக்ஸ்னு ஒரு இது இருக்குது, பெருங்குடலும் சிறுகுடலும் சேர்ற இடத்துல இவ்வளோ வேற சைஸில் ஒன்று இருக்குது.
ம். ம்.
உணவை ஜீரணிக்கிறதுக்கு அது ஒரு முக்கிய உறுப்பாக இருந்தது. நேரடியாக நேராக நிற்க ஆரம்பிச்சப்பறம் அது தேவைப்படாம போச்சு. இன்றைக்கி அது எங்களுக்கு வைத்தியத்துக்கு யூஸ் ஆகுது. அது வலி எடுக்க ஆரம்பிச்சோன்னா ஆப்ரேஷன் பண்ணி கட் பண்ணி எடுத்து 1000 லட்ச ரூபா வாங்கிடணும்.
அதை கட் பண்ணி எடுத்துறீங்க சார்.
அதை தவிர அதனுடைய பலன் எதுவுமே இல்லை.
ஓகே.
அது மாதிரி மாறிட்டு வரும். இதெல்லாம் நீங்கள் பார்க்கணும். இந்த மாதிரி வீடுகள்லாம் தேவைப்படாது, வீடுகள்லாமே தேவைப்படாது. பெரிய பெரிய மாளிகைகள்லாம் அங்கே இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா மல்டி ஸ்டோரி பில்டிங்லாம் அப்படியே காலியாக கிடக்குது. ரியல் எஸ்டேட் உழுந்து போச்சு.
ஏன்னா சின்ன சின்ன யூனிட்டாக மாறிட்டாங்க.
ம்.
சின்ன சின்ன யூனிட்டாக மாறிட்டாங்க. பெற்றோர்களை பசங்க பார்க்கறதில்ல, பசங்க கிட்ட பெற்றோர்கள் போகிறதில்ல. ஒவ்வொருத்தரும் தனித்தனி இண்டிவிஜுவலாக மாறிட்டு வர்றாங்க. வீடுகள்ங்கிற தேவையே இல்லாமல் போக முடியும்.
ஓகே.
எல்லாம்
இன்னும் என்ன மாற்றங்கள் வரப்போகுதுன்னு தெரியல சார். ஒவ்வொரு விஷயங்களும் பார்க்கும்போது அது
இதெல்லாம் நாங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அதைத்தான் நம்ம இன்றைக்கி
சார் சினிமால ஆரம்பிச்சோம் சார். நம்ம சினிமா எங்கன்னு இப்ப பேசும்போது இப்ப இதெல்லாம்
இன்றைக்கி ஒன்றிய அரசு ராமர் கோயில் கட்டும்போது அப்போ தான் நினச்சி சிரித்தேன். உலகம் எங்கே போயிட்டு இருக்குது, இந்த ஆள் எங்கே போயிட்டுருக்காருன்னு யோசனை பண்ணி சிரித்தேன். என்ன ஆகிட்டு இருக்கிற நீ, உலகம் எங்கே போயிட்டு இருக்குன்னு தெரியாமல் எங்கேயோ போய் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கிற. இப்போ ராமர் கோயில் கட்டிக்கிட்டு இருக்கு, பின்னோக்கி போயிட்டு இருக்காருங்களா? பின்னோக்கி போகுது இந்தியா, பின்னோக்கி போயிட்டு இருக்கு.
nayanthara அவங்க வந்து என்ன சூப்பர் ஸ்டாருன்னு சொல்றதே, லேடி சூப்பர் ஸ்டாருன்னு சொல்றதே நான் வந்து எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, அவமானமா ஃபீல் பண்றன்ற அளவுக்கு ரொம்ப ஃபீல் பண்ணி இப்போ ஒரு இது சொல்லியிருக்காங்க சார். வேட்டையன் படத்துல இவங்களோட மஞ்சு வாரியர் அவங்களும் வந்து நடிச்சிருக்காங்க. ஸோ அவங்களும் வந்து ஒரு லேடி சூப்பர் ஸ்டாராக மலையாளத்தில் பார்க்கப்படுறவங்க போல இருக்கு. ஸோ எனக்கு இந்த லேடி சூப்பர் ஸ்டார்னு என்ன கூப்பிடுறது எனக்கு ரொம்ப அவமானமா இருக்கு அப்படின்ற மாதிரிலாம் இது வந்து ஒரு பேச்சு பொருளாக பேசப்படுது. இதுக்கும் பல விமர்சனங்கள் வருது சார். இது
அதான் அன்னைக்கு சொன்ன அன்னைக்கே வேணான்னு சொல்லியிருக்கணும். இவ்வளோ நாள் கேட்டுவிட்டு இப்போ வந்து சொன்ன என்ன அர்த்தம்? ஏதோ பயந்துருக்காங்க இந்த லேடி சூப்பர் ஸ்டார்னா. ஏன்னா இன்றைக்கி சூப்பர் ஸ்டார் சொன்னால் அவரையே காணோம். அப்புறம் ஆம்பளை சூப்பர் ஸ்டாரையே காணோம்.
அந்த படத்துல தான் சார் நடிக்கிறாங்க
அப்புறம் எங்கே ஒரு லேடி சூப்பர் ஸ்டார் என்ன
சார். வேட்டையன் படத்துல தான் சார் நடிக்கிறாங்க. வேட்டையன் படத்துல தான் சார்.
வேட்டையன் படத்தில் யார் ஹீரோ?
அவர் தான் சார்.
யார், ரஜினிகாந்தா?
ஆமா சார்.
அவர் இன்னும் படத்தில் நடிச்சிக்கிட்டு இருக்கார் அவர். நான் ஏதோ இந்த பணக்கார வீட்டு கல்யாணத்துக்கு போகிறதோட நிறுத்திக்கிட்டாருன்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். இன்னும் சினிமாலாம் நடிச்சுக்கிட்டு இருக்காரு அவர்.
சார் எனக்கு புரியல சார். அவர் வந்து சூப்பர் ஸ்டாருன்ற பட்டம் இது இன்னும் அவரை தாண்டி இன்னும் வேற யாருக்கும் வந்து அது கொடுக்கப்படலையே சார். அந்த
பாகவதர் கூட கொடுத்தாங்கம்மா, தியாகராஜ பாகவதர்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஆக அவரை பற்றி எப்பாவது பேசியிருக்கீங்களா? அவர் காணாமல் போயிட்டார், அவ்வளோதான். அதே மாதிரி தான் இது. இதெல்லாம் ஒரு அந்த சந்தர்ப்பத்தில் கொடுக்குற டைட்டில்ஸ். இதுக்கெல்லாம் இன்றைக்கி வந்து சூப்பர் ஸ்டார்னு சொன்னாக்கா மெகா ஸ்டார், சுப்ரீம் ஸ்டார், என்னென்னவோ பேர் வச்சுக்கிட்டாங்க. எல்லாம் எங்கே போனாங்க?
பவர் ஸ்டார் கூட இருக்காரு
எல்லாம் பவர் ஸ்டார். அது அவர் அதான் பிரமாதம். இன்றைக்கி இருக்கிறதுல அவர் தான் பெரிய கேட்டால் சொல்கிறாரு, என்னுடைய ரசிகர்கள் கோத்து கொள்வார்கள்னாரு. அது மாதிரி இதெல்லாம் இந்த சினிமாக்காரங்க வச்சுக்கிற ஒரு வேடிக்கையான பெயர்கள். அதுக்கெல்லாம் அர்த்தங்கள் கிடையாது. வேற செய்தி இல்லை இப்படி சொன்னாக்கா இதை வச்சுக்கிட்டு ஒரு செய்தி.
சார். படங்களும் இல்லை, படங்களை பற்றிய பெரிய விமர்சனங்களும் இல்லை. இது நீங்க சொன்ன மாதிரி இன்னும் கொஞ்ச நாள்ல படமே இருக்காதுன்னா அப்ப எப்படி சார் என்டர்டெயின்மெண்ட் இண்டஸ்ட்ரின்றது இந்த சினிமா இண்டஸ்ட்ரி தானே சார்?
என்டர்டெயின்மெண்ட் வேற மாதிரி போயிடுதுமா.
வெறும் சீரியல்ஸ் மட்டும் தான் சொல்றீங்களா?
நான்.